இந்தியாவுடைய தென்கோடி முனை கன்னியாகுமரியில் இருக்க அந்த விவேகானந்தர் பாறையை பார்க்க மற்றும் அந்த வள்ளுவர் சிலையை பார்க்கறதுக்கோசரம் கீவில் நின்றுட்டுருக்கோம். இந்த கீ வந்து நூறு ரூபாய், முதல்ல எழுபது ரூபாய் இருந்தது, இப்போ நூறுரூவா. நிறையா வீடியோ காட்சியில் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபான்னு சொல்லியிருப்பாங்க. நாங்கள் போயிருந்தப்போ நூறுரூவா. அந்த கவுண்டரை முன்னால் அவங்களுக்கு காமிக்க முடியல, அந்த நூறுரூவான்னு போட்ட ஸ்டிக்கரை எடுக்காத வந்துட்டுன்னு வச்சுக்கலேன். நாங்கள் ஒரு பதிமூணு பேர் போயிருந்தோம், சின்ன பசங்க கிசங்க எல்லாத்துக்கும். ஆனால் அஞ்சு வயசு கீழே இருக்கிற பசங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அந்த உயரம் மாதிரி அம்புக்குறி போட்டிருக்காங்க. அந்த அம்புக்குறி உயர உள்ளே இருந்தால் கிடையாது, வெளியே இருந்தால் கட்டாயம் உண்டு. நாங்கள் நூறுரூவா வாங்கிட்டு நம்ம நேராக போயிட்டே இருக்கிறோம். கடல் காற்று இருக்குது பாருங்கள், அடிக்கிற அடி சும்மா. சோழர்கள் காலத்திலையும் பல்லவர் காலத்திலையும் சிற்பத்துக்கு பேர் போனது தமிழகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இப்பயும் சிற்பத்துக்கு பேர் போனது தமிழகம்தான். வள்ளுவர் சிலை பல கற்களால் உருவாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறநூறு சில்லற கல் இதில் இருக்குங்க. இதனுடைய மொத்தம் டன் வந்து ஏழாயிரம் டன் எடை கொண்டது. இதனுடைய உயரம் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி அடிக்கு மேலே ஒரு நாற்பத்தி ஒரு மீட்டர் இருக்குது. இது இன்னும் பல நூற்றாண்டுகள் ஆனாலும் தாங்கக்கூடிய அளவுக்கு இந்த கட்டிட அமைப்பு இருக்குது. இன்றைக்கி இந்த கட்டிடத்தை கட்டி முடித்தவர் கணபதி ஸ்தபதியார் அப்படின்னு குறிப்பிடலாம். இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம். இன்றும் கலைஞர்கள் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கோசரம் உதாரணத்துக்கு இதை நாம் இந்த மாதிரி திறமையாக செய் செம்மைப்படுத்துறதுக்காக செயல்படுத்துறதுக்காக ஒருத்தர் தொழில் செயல் செய்ய ஒருத்தர் வேணும். இந்த படகுல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு பேர் நீங்கள் போகலான்னு வச்சுங்களேன். விவேகானந்தர் பாறையும் அந்த இதையும் தெரியும். நிறைய பேர் தங்களுடைய செல்பேசி மூலியமாக அந்த புகைப்படம் எடுக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்போ முதல்லலாம் ஃபோட்டோ எடுக்கிறதுனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இருக்கிற. இப்போ ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு செல்ஃபோனில் எல்லாம் வச்சுருக்காங்கல்ல, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நிறைய பேர், ஒன்று ரெண்டு பேர் இல்லை, நிறைய பேர் ஃபோட்டோ தங்களுடைய ஸ்டேட்டஸில் உடனே ஃபோட்டோ பிடிச்சி வைக்கிறது. ஒரு சிலர் வந்து நண்பர்கிட்ட உறவினருக்கெல்லாம் பேசி லைவ் டெலிகாஸ்ட் நேரடி மூலியமாக வாட்ஸ்அப் கால் அது மூலியமாக காமிக்கிறாங்க. ஒரு நல்ல நிகழ்வு. இந்த நிகழ்வை நாங்கள் கன்னியாகுமரி போகணும் போகணும் ரொம்ப நாளாக பிளான் பண்ணியிருந்தோம். அந்த பிளானுடைய இறுதி வடிவம் தான் நாங்கள் இன்றைக்கி கன்னியாகுமரி சென்றடைஞ்சிருக்கிறோம். நாங்கள் போனது தொடர்வண்டி மூலியமாக போனோம்னு வச்சுங்களேன். இந்த நீங்கள் போட்லேருந்து நீங்கள் இறங்கல கொஞ்சம் பார்த்து இறங்கணும். ரெண்டு பேர் காவலாளர் இருப்பாங்க, கைப்பிடிச்சி இறக்கி கூட. ஏன்னா அந்த கொஞ்சோண்டு கேப்பில் யாராச்சும் விழுந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அது கரெக்டாக பாருங்கள். காற்று மட்டும் சரியான காற்றுங்க, கடகடன்னு அடிக்குது. இப்பயே எப்படின்னா புயல் காலத்தில் எவ்வளோ தூரம் இருக்கும் அந்த பாறைகளை, அந்த கண்ணாடி பாலத்தை, அந்த உப்பு காற்று எப்படி. விவேகானந்தர் சிலை முழுவதும் மேலே ரெட் ஃபோர்ட் சிகப்பு மார்பிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது மூலியமாக செய்யப்பட்டிருக்குன்னு நீங்கள் தெரியும். சிகப்பு கல்லில் செஞ்சுருப்பாங்க. அந்த உப்பு காற்று அரிக்காத அதுக்கும் கோட்டிங் மாதிரி ஏதோ செஞ்சிகிட்டே இருக்கிறாங்க. இந்த பாறைகள் மேலேயும் ஏதோ பசையாட்டம் தடவி இருக்காங்கன்னு வச்சுங்களேன். உப்பு காற்று சாதாரண விஷயம் இல்லைங்க. அந்த கடல் தண்ணி அரிக்காத இருக்க இப்படி செய்கிறாங்க. காற்று சரியான காற்று. இப்பயே எப்படி இருக்குன்னா புயல் காலத்துலலாம் அதனால தான் விட்றதே இல்லை யாரையும். புயல் மையம் கொண்டுட்டா போகவே முடியாது. நாங்கள் ரெண்டு மூணு தடவை வந்துட்டு கூட புயல் இருக்குது, சின்ன இருக்குது, காற்று இருக்குது அப்படின்னு சொல்லி யாரையும் விடலை. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பார்த்தா தான் காற்று இவ்வளோ தான். எத்தனை ஆயிரம் ஸ்பேன் போட்டாலும் இந்த காற்றுக்கு நிகராது. அடிக்கிற அடின்னு வச்சுங்களேன், ஒவ்வொருத்தரும் பரபரப்பரன்னு ஒரே சத்தம். ரெக்கார்டிங் கூட பூரா அந்த வாய்ஸை பூரா கட் பண்ணிட்டு வச்சுங்களேன், ஒரே சத்தமாக இருக்கும். அவ்வளவு. நாங்கள் போனது மணி என்னங்க, மணி பன்னெண்டு ஒரு மணி இருக்கும். ஒரு மணிக்கே இவ்வளோ காற்றுனா சாயங்காலம் எவ்வளோ காற்று இருக்கும். இங்கே ரெண்டு விதமான போட் இருக்குன்னு வச்சுங்களேன். ஒன்று விவேகானந்தா ட்ரஸ்ட் மூலியமாக இயக்கிறாங்க ஒரு போட்டு, ஒன்று தமிழக அரசு ட்ரஸ்ட் மூலியமாக இயங்குற போட்டு நாட்காட்டின்னு சொல்கிறாங்க. இதை சூரிய நாட்காட்டி வச்சு நிழல் விழுவுறதை வச்சு இந்த நாட்காட்டி அமைச்சிருக்காங்க. இந்த நாட்காட்டி நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம். அந்த காலத்தில் இப்படி தான் இருந்திருக்குது. அதை வச்சு தான் கொடியேற்றுறது, அதை வச்சு தான் ஏற்றுறான்னு வச்சுங்களேன். சூரிய உதயத்தை வச்சு கொடியேற்றிடுறாங்க. ஆனால் கடலை பார்க்க ஒரு நல்ல ஒரு இயற்கை. நாம் எவ்வளோதான் இந்த விவேகானந்தர் மண்டபத்துக்குள்ளார போனீங்கன்னு வச்சுங்களேன், வெண்கல உருவச் சிலையில் கம்பீரமாக நின்றுப்பார் விவேகானந்தர். அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே வந்து அந்த புகைப்படம் எடுக்கலாம் அனுமதி இல்லை யாருக்கும். அதை நாங்களும் எடுக்கலைன்னு வச்சுக்கலேன். அது வந்து ஓம் தியான மண்டபம் இருக்குது, உட்காந்து தியானம் பண்ணலாம். அந்த கடலுடைய அலையும் அவர் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நாட்கள் அங்கே தியானம் பண்ணதாக ஒரு வரலாறு சொல்லுது. அதற்காக அனைவரும் சென்று தியானம் செய்ய விரும்பு இருப்பவர்கள் தியானம் செய்கிறார்கள். பசங்களுக்கெல்லாம் ஒரே மகிழ்ச்சி, குதிச்சுட்டே ஓடுதுங்க, ஓடியாதுங்க. ஆனால் பரவாயில்ல, இந்த பக்கமும் அந்த பக்கமும் கேப் விட்ருக்காங்க. பயமாக இருக்கிறவங்க அந்த கேப்பில் நடந்து போய்க்கலாம்னு வச்சுங்களேன். இதனுடைய பராமரிப்பு பணி நடந்துகிட்டு இருக்குது. இந்த இந்த இரும்பு தூண்லாம் போட்டிருக்காங்களா, அதுக்கோசரம் வந்து காமிக்கிறாங்க பாருங்கள். அந்த இரும்பு தூண் கண்ணாடி இங்கேருந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நல்லா அருமையாக கீழே தண்ணி போகிறது, தண்ணி பார்க்கலாம்னு வச்சுங்களேன். வெளிநாடுகளில் தான் இந்த கண்ணாடி பாலம் இருந்தது. நம்ம தமிழ்நாட்டுக்கும் வந்திருக்குதுங்கிறப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. இந்த கண்ணாடி பாலத்து மேலே நடக்க பசங்களுக்கெல்லாம் ஒரு சிலர் காய்ப்பாங்க, பயந்துக்கிட்டு வரமாட்டாங்க. ஆனால் எல்லாருமே சகஜமாக நடந்து போகிறாங்கன்னு வச்சுங்களேன். இந்த கண்ணாடி பாலத்தில் ஃபோட்டோ எடுக்கவும், அந்த காணொலி மூலியம் வேற ஒருத்தருக்கு காமிக்கவும் மக்கள் நிறையா இந்த கண்ணாடி பாலத்தை மிகவும் ரசித்து பார்க்குறாங்க. அது உண்மையிலேயே இந்த கண்ணாடி பாலத்தை ஏற்பாடு பண்ண அரசுக்கு நாம் நன்றி சொல்லணும். பார்த்தீங்களா, பாறையிலேருந்து அந்த கல் பாறையிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி மூலியமாக அந்த தண்ணி போகிறது அழகாக அமைஞ்சிருக்கும். வள்ளுவர் சிலை வந்து ரெண்டாயிரத்தில் உருவாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ஆண்டுகள் நிறைவு பெற்று இப்போ தான் கண்ணாடி பாலம் போட்டிருக்காங்க.
முக்கடல் கூடுமிடத்திற்கு முப்பால் இயற்றியவருக்கு முழுவுருவச் சிலை அப்படின்னு சொல்லி அந்த வள்ளுவர் சிலைக்கு போகிற வழி பார்த்தீங்களா, உள்ள அருமையாக கல் பாறைகளால் செய்யப்பட்டிருக்கும். அந்த வள்ளுவர் சிலைக்கு கீழே அந்த பாதத்தில் தான் நாம் நிற்க முடியும். அது அவ்வளோ உயரமாக செஞ்சுருக்காங்கன்னு வச்சுங்களேன். இந்த உயரத்தை வந்து எல்லோரும் பாதத்தில் இருந்தால் ஃபோட்டோ எடுக்க முடியும். இந்த ரெண்டு ஓட்டை ஆட்டம் தெரியுது பாருங்கள். அந்த ஓட்டை மூலியமாக காற்று உள்ளே பூந்து வெளியே வர மாதிரி ஒரு வடிவமைப்பு வச்சுருக்காங்க. ஏன்னா அது நீண்ட நாள் இருக்கக்கூடியதாக ஒரு சிற்ப சாஸ்திர பிரகாரம் காற்று உள்ளே பூந்து போனால் ஒரு கொஞ்சம் சிலைக்கு எந்த விதமான சேதம் ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டு கால்லையும் ரெண்டு ஓட்டை வச்சுருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அந்த காற்று உள்ளே பூந்து வெளியே வர்ற மாதிரி அமைஞ்சிருப்பாங்க. எங்கள் குடும்பத்தோட எங்கெல்லாம் இருந்து வந்து இந்த வள்ளுவர் சிலையை பார்க்குறாங்க. நாம் தமிழ்நாட்டிலே இருந்துக்கிட்டு நம்மளால் போக முடியறதில்ல. கட்டாயம் நாம் ஒவ்வொருவரும் இந்த வள்ளுவர் சிலையை போய் பார்க்கணும், கட்டிடமைப்பை ரசிக்கணும் அப்படின்னு பலருடைய ஆசை. எங்களுடைய ஆசை அதுதான். அந்த ஆசை இன்று நிறைவேறி இருக்கிறது. எப்படி தஞ்சை பெரிய கோயிலுக்கு உள்ள துவாரம் மாதிரி இருக்குதோ அதே மாதிரி இந்த வள்ளுவர் சிலைக்குள்ளாரையும் துவாரம் மாதிரி ஓட்டை இருக்குன்னு வச்சுக்கலேன். ஏனென்றால் காலம் கடந்து இந்த சிலைகள் நிற்க வேண்டும் என்பதற்காக இப்படி இந்த கணபதி ஸ்தபதியார் வடிவமைச்சிருக்கிறார்னு நாம் சொல்லலாம். அப்பேற்பட்ட தொழில்நுட்பத்தை கொண்ட கலைஞர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வள்ளுவர் சிலை வெண்கல சிலையாக வைக்கலாமா இல்லை கல் சிலையாக வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கூட ஒரு பேச்சுவார்த்தை வந்துட்டு இருங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து கல்லில் செய்யலையே மாடல் காமிக்கலையே இந்த மாதிரி பிட்டு பிட்டாக கணபதி ஸ்தபதியார் செஞ்சார்னு தகவல் இருக்குது. பல ஆட்சி மாற்றங்களுக்கு பின்னர் தான் இப்படி நடந்துகிட்டே இருந்துச்சு இல்லையா? அதனால் ஒரு சிலர் வந்து இந்த வள்ளுவர் சிலையை தொடர்றதுக்கே கொஞ்சம் யோசனை இருந்தாங்க. இந்த கல் அடிக்கல் நாட்டினது நமது பாரத பிரதமர் மாண்புமிகு மொரார்ஜி தேசாய் அவர்களும், தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களும் அடிக்கல் நாட்டின அந்த நிகழ்வு தான் உங்களுக்கு கா பார்க்குறீங்க. நீங்கள் அந்த கல்வெட்டு இன்னும் மறக்காமல் நீங்கள் போனீங்கன்னா இந்த கன்னியாகுமரியில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து சீரமைச்சு அந்த பணியை தமிழக முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து கலைஞர் அவர்கள் செய்த பணியை நீங்கள் பார்க்கலாம். இங்கே திருக்குறள் ஒவ்வொன்றும் அருமையான முறையில் அமைச்சிருக்காங்க. இந்த கண்ணாடி பாலம் உருவாக்குற பார்க்க இப்போ இருக்கிற முதலமைச்சர் அவர்கள் கல்வெட்டு வச்சுருக்காங்க. அந்த கல்வெட்டில் பாருங்கள் என்ன வாசகங்கள் எழுதி அருமையாக அமைச்சிருக்காங்க. இந்த கல்வெட்டுகள் காலம் காலமானாலும் யாரால் உருவாக்கப்பட்டது, யாரால் செய்ய இந்த காலம் நிறைவு பெற்றது என்பதை நாம் பார்ப்பதற்காக ஒரு வாய்ப்பாக இருக்கும். திருப்பி நாங்கள் பார்த்துட்டு திருப்பி ஏறி இந்த ஸ்டீமர் போட்டில் வர காட்சியை தான் உங்களுக்கு பார்க்குறோம். நன்றி, வணக்கம். இந்த அருமையான நிகழ்வு உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். அந்த கடலலையை பார்த்துட்டு அடுத்த காணொலியில் சந்திப்போம். இந்த கருத்துக்களை பதிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த ஐயன் சிலை இருக்கிற வரைக்கும் கணபதி ஸ்தபதியாரை நாம் மறக்க முடியாது. இதை போன்ற கலைஞர்கள் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களை நம்ம ஊக்கப்படுத்த தகுந்த சந்தர்ப்பம், வாய்ப்பு கிடைக்கணும். அதற்காக அரசு என்னைக்கு ஒத்துழைப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டுகோள்.